ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, ரோட்டு கடை டேஸ்ட்டில் காளான் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காளான் மசாலா செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. முட்டைக்கோசு ஒரு கப்பு நல்லா வாஷ் பண்ணிட்டு சின்ன சின்னதாக இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க, பொடி பொடியாக. வெங்காயம் 1 பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூனு, இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூனு, தனி மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் மாவு 1/4 கப்பு, டேபிள் ஸ்பூன்லனா ஒரு 3 டேபிள் ஸ்பூனு, மைதா மாவு ஒரு அரை கப்பு, ஒரு 6 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க டேபிள் ஸ்பூன்லனா. டொமேட்டோ சாஸு 1 டேபிள் ஸ்பூனு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் முட்டைக்கோசு சேர்த்துடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா, மிளகாய்த்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை எல்லாமே சேர்த்துடலாம். டேபிள் சால்ட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூனு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம் பத்தலைன்னா. ஆல்ரெடி முட்டைகோஸே கழுவணும், அதுலேருந்தே கொஞ்சம் தண்ணி விடும். காளானே இல்லாமல் அந்த மாதிரி முட்டைகோஸில் தாங்க ரோட்டு கடையெல்லாம் பண்ணுவாங்க. காளானே தேவையில்லைங்க, முட்டைகோஸ் இருந்தாலே போதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ஈவினிங் டைம்லலாம் குழந்தைங்க கேட்டாங்கன்னா இந்த மாதிரியே செஞ்சு கொடுத்துர்லாங்க, கடையிலலாம் வாங்காமல். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க, ரொம்ப தண்ணி மாதிரி வேணாம். இது எண்ணெயில் போட்டு எடுக்கணும், அதனால இந்த அளவுக்கு கெட்டியாகவே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருந்தோங்க, அது நல்லா சூடாயிருச்சு. இதை மசாலாலாம் சேர்த்து வச்சிருந்தோம்ல, அதை இதில் சேர்த்துடலாம். சின்ன சின்ன பீஸாக எடுத்து போட்டுக்கோங்க, பக்கோடாலாம் போடுவோம்ல அந்த மாதிரி. இது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க, குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சைடு செவந்ததுக்கப்புறம் அடுத்த சைடு திருப்பி விடுங்க. உடனே திருப்பினீங்கன்னா எல்லாம் பிரிஞ்சிட்டு வந்துடும் மசாலாலாம்.
கொஞ்சம் செவக்கட்டுங்க, திருப்பி விட்டுக்கலாம். காளானே தேவையில்லைங்க. கொஞ்சம் வெந்துருச்சு, அடுத்த சைடு திருப்பி விட்டுடலாம். நீங்கள் ஃபுட் கலர் வேணுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு செவந்தாலே போதுங்க. இப்போ எடுத்துடலாம். சூப்பராக பார்க்கும் போதே சாப்பிடணும் போல தோணுது. இதே மாதிரியே போட்டு எடுத்துக்கலாங்க எல்லா மாவையுமே. பாருங்க, எண்ணெயில் எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து இது மாதிரி ரெண்டா ரெண்டா கிள்ளி போட்டுக்கலாம். இந்த மாதிரி இது வெறுணையே கூட சாப்பிட்லாங்க. பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுக்கு மசாலாலாம் ரெடி பண்ணணுன்னே இல்லை. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம், ஒரு 2 டேபிள் ஸ்பூனு. எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் வெங்காயம் சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ இதில் இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூனு, மஞ்சள் தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு, கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூனு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. டேபிள் சால்ட்டு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம், ஒரு 1/4 டம்ளரு. கொஞ்சம் அந்த பச்சை வாசனையெல்லாம் போகட்டுங்க. மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சுங்க. இது கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து தண்ணி ஒரு 1/4 கப்பு ஊற்றி கரைச்சி இதை சேர்த்துக்கோங்க. இது சேர்த்தா கொஞ்சம் கெட்டி கொடுக்கும், அதுக்காக இது சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் ஒரு கொதி வரட்டுங்க. பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்ததையும். இப்போ இதில் டொமேட்டோ சாஸ் சேர்த்துடலாம், 1 டேபிள் ஸ்பூனு. டொமேட்டோ சாஸ் இல்லைன்னா தக்காளி 1, அதோட சர்க்கரை கொஞ்சோண்டு உப்பு கொஞ்சம் சேர்த்து மிக்சியில் அரைச்சி போட்டுக்கோங்க. இதே டேஸ்ட்டு தான் வரும். கொஞ்சமாக கலருக்காக ஃபுட் கலர் கொஞ்சமாக சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தது நல்லா கெட்டி கொடுத்துருச்சு. ஃபுட் கலர் உங்களோட விருப்பம் தாங்க, சேர்க்கறதுனா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வேண்டாம். சேர்த்தா கொஞ்சம் நல்லா கலர் கொடுக்கும். நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே நம்ம பொரிச்சு வச்சிருந்தோம்ல, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் நல்லா இது மாதிரி கொல கொலப்பாக தாங்க இருக்கணும். கொஞ்சம் நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் இது நல்லா ஊறினதுக்கு அப்புறம் இந்த கரண்டியில போட்டு இந்த மாதிரி மச்சிக்கி விடுங்க. நல்லா தூள் தூளா ஆகணும் அது. பாருங்க, இந்த மாதிரி தூளா பண்ணிக்கோங்க. முட்டைகோஸ் பொரிச்சு போட்டிருந்தோம்ல, அது வந்து தூளா ஆகணும். கரண்டியை வச்சு நசுக்கி விட்டீங்கன்னா நல்லா தூளாயிரும். ஃபைனலா கொத்தமல்லி தழை தூவிடலாம், இது மாதிரி பொடியா கட் பண்ணி. அவ்வளவுதாங்க, ஒரு சூப்பரான காளான் மசாலா ரெடி ஆயிருச்சு. அவ்வளவுதாங்க, ரோட்டுக்கடை காளான் மசாலா எப்படி பண்றதுன்னு பார்த்தோம். உங்க வீட்லயும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஈவினிங் டைம்ல எதுவும் ஸ்நாக்ஸ் இல்லைன்னா முட்டைகோஸ் மட்டும் இருந்தாலே போதுங்க, இதை செஞ்சிடலாம் ஒரு 10 நிமிஷத்துல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.